தனியார் துறையின் அரிசி இறக்குமதிக்கான காலக்கெடு நேற்று நள்ளிரவுடன் முடிவடைவதற்கு முன்னர் வர்த்தகர்களால் அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டதாக இலங்கை சுங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. உள்ளூர் சந்தைகளில் பல வகையான அரிசியின் பற்றாக்குறை மற்றும் விலைவாசி உயர்வு ஆகியவை சமீபத்தில் காணப்பட்டதால் உள்நாட்டு விநியோக தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த இறக்குமதி இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் கடந்த பத்து நாட்களில் ஐநூற்று எழுபத்து எட்டு இடங்களில் அரிசி தொடர்பான சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் பதில் பணிப்பாளர் திலக்கரட்ன பண்டா இதனை குறிப்பிட்டுள்ளார்.
නොවැම්බර් නව වෙනිදා ගැසට් එකක් නිකුත් කරා සහල් මිල පිළිබඳ සුළු සංශෝධනයක් සහිතව. මීට පසුව සහල් වෙළඳපොළ තුළ සහල් සුලභතාවය ක්‍රමානුකූලව වැඩි වෙමින් පවතින බව නිරීක්ෂණය වෙනවා. ඒ අතර යම් ස්ථානයක දෙක හරි අපිට පැමිණිලි ලැබුණා යම් වැඩි මිලට අලෙවි කරන තත්ත්වයක්. ඒ නිසා අපේ වැටලීම් ප්‍රමාණය වැඩි කරන්න අපි කටයුතු කරා අපේ දිස්ත්‍රික් මට්ටමේ විමර්ශන නිලධාරීන් යොදවලා මේ වෙනකොට මේ දින දහය තුළ වැටලීම් පන්සිය හැත්තෑ අටක් සම්පූර්ණ කරලා තියෙනවා. මේ වැටලීම් අඛණ්ඩවම සිද්ධ වෙනවා ඉදිරි දින කිහිපය තුලත්. ඉදිරි උත්සව සමය තුල කිසිම හිඟයකින් තොරව පාරිභෝගික ජනතාවට සහල් සැපයීම වෙළඳපොළ මගින් සිදු වෙයි කියලා අපි විශ්වාස කරනවා.
கடந்த ஒன்பதாம் திகதி அரிசிக்கான புதிய விலைகள் அடங்கிய வர்த்தமானி வெளியிடப்பட்டது. அன்றிலிருந்து சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நாட்டின் பல பகுதிகளிலும் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யப்படுவதாக எமக்கு பல குற்றச்சாட்டுகள் கிடைக்கப்பெற்றன. இதன் காரணமாக சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பதில் பணிப்பாளர் திலகரட்ன பண்டா தெரிவித்துள்ளார்.